அறிவே அழகு பா ரா நிரஞ்சன் கூற வருகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா நிரஞ்சன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். அறிவே அழகு பற்றி சொல்ல வந்துள்ளேன். அழைப்பில் மகிழ்ந்து அழைப்பை ஏற்று இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரையும் பணிந்து முக்கனிகளை பிழிந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சிலே சிறந்து தருகிறேன் விருந்து. எந்த அழகு உங்கள் முகத்தை மட்டுமல்லாமல் உங்கள் ஆன்மாவையும் பிரகாசமாக வைக்கிறதோ, எந்த அழகு உங்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தாமல் ஆபத்திலிருந்து காத்து நிற்கிறதோ, அதுதான் உண்மையான அழகு. அந்த அழகை வெள்ளம் அடித்து கொண்டு போகாது, வெந்தணலால் வேக வைக்க முடியாது, எதிரியால் எடுத்துக்கொள்ள முடியாது, கொடுத்தாலும் குறையாது. அப்படிப்பட்ட அறிவு என்னும் ஆயுதம் இருக்க உலகெல்லாம் பொருள் தேடி அலைவதேனோ என்பதை விவேக சிந்தாமணி எவ்வாறு கூறுகிறார் தெரியுமா? வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறையொழிய குறைபடாது, கள்ளர்க்கோ மிக அரிது, காவலோ மிக எளிது, கல்வி என்னும் உள்ளத்தே பொருளிருக்க உலகெல்லாம் பொருள் தேடி உழல்வதேனோ என்கிறார். முடியழகு, முன்னழகு, நக அழகு, காதின் அழகு, தெற்றில்லா பல்லழகு இவையாவும் அழகல்ல. நல்ல நூல்களை படித்து அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், அதுதான் உண்மையான அழகு என்பதை வல் உச்சந்தலையில் அடித்து உரைக்கும்படியாக உரக்க கூறிவிட்டார் காரியாசான் இந்த பாட்டின் மூலம். மயிர்வனப்பும் உயிர்வனப்பும் காதின் வனப்பும் செய்ய தீர்ந்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல, நூற்கு ஐந்த சொல்லின் வனப்பே வனப்பு என்கிறார். அழிவு வராமல் காக்குங்கருவிதான் அறிவாகும். பகை கொண்டு ஏற்பவரும் அழிக்க முடியாதது அறிவு என்பதை அறிவற்றங்காக்குங்கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகாரன் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். மனிதர்களாக பிறந்தவர்கள் அனைவரும் பிறப்பினால் சமமானவர். இருப்பினும் அவர்களிடம் இருக்கிற பணம், புகழ், செல்வங்கள், ஆடம்பரங்கள், சொத்துக்கள் இவையெல்லாம் தற்காலிகமாக மகிழ்ச்சியையும் பெருமையையும் கொடுக்கலாம். மனிதர்கள் இவற்றை அடைவதற்கே அதிகம் முனைந்து நிற்கலாம். ஆனால் அறிவு இவை அனைத்திற்கும் மேலானது. இது எந்த காலத்திற்கும் அழியாத பெருமையுடையது. என்றைக்கும் நம்மை காப்பது அறிவே ஆகும்.
ஜாதி, மதம், புகழ், பணம் இவையெல்லாம் தாண்டி அறிவு உள்ளவரே அனைத்தும் உடையவர் என்பதை வள்ளுவ பெருமகனார் அறிவுடையார் எல்லாம் உடையார் என்று ஒற்றை வரியில் ஒரே போடாய் போட்டுவிட்டார். ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் அழகு, உலக விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் அழகு, உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த இன்றைய நாயகன் பிரக்ஞானந்தா அழகு. தன் மொத்த வருமானத்தையும் மக்களுக்கு கொடுத்து விட்ட இந்த நூற்றாண்டின் மிகச் சிறந்த மனிதர் என்று புகழப்பட்ட பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அழகு, நம்மாழ்வார் அழகு, வள்ளலார் அழகு, பாரதி அழகு, ஔவையார் அழகு, மயில்சாமி அண்ணாதுரை அழகு, சிவமழகு, வீரமுத்துவேல் அழகு, நிக்காசாஜி அழகு, உலகத்திற்கே பொதுமறை வழங்கிய வள்ளுவர் அழகு. இவர்கள் அத்தனை பேரையும் உயரத்திற்கு கொண்டு சென்ற அவர்களின் அறிவே அழகு. நீரின்றி அமையாது உலகு, அறிவே நம் உண்மையான அழகு. பூவென்றால் மணக்கும், தேனென்றால் இனிக்கும், தமிழ் என்றால் அறுசுவையும் இருக்கும் என்று கூறி வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி என் சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.